Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு இப்பொழுது வைகாசி விசாகம் முருகனை பத்தி கொண்டாட கொண்டாட எல்லாருக்குமே ரொம்ப ஆனந்தமா தானே இருக்கு. கந்த சஷ்டி பதிவு பார்த்தோம், தை பூசம் பார்த்தோம். இப்ப அடுத்த முருக பக்தர்களோட மிக பெரிய ஒரு அனுகிரகம் கிடைக்கும் நாள் என்னவென்றால் வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் இந்த ஆண்டு ஜூன் மாதம் 9ஆம் தேதி வருகின்றது. இதுக்கான 3 விஷயங்களை அடியேன்னு சொல்ல போறேன். அதாவது ஜூன் 9 மட்டும்தாங்க என்னால வைகாசி விசாகம் இருக்க முடியும், இருக்கலாம். இல்ல ஒரு 6 நாள் விரதமா இருக்கேனே முருகனுக்காக, இருக்கலாம். 4ஆம் தேதியிலிருந்து 11 நாள் இருக்க வேண்டும், என்னால முடியும் முருகனுக்காக அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்களா? தாராளமா இருக்கலாம். அதுக்கு மே 30ல இருந்து ஆரம்பிக்கணும். நீங்க தைப்பூசத்துக்கு சொன்னீங்க 21 நாள் விரதம், அதே மாதிரி ஒரு 21 நாள் விரதம் நான் இருக்க தயாரா இருக்கேன் முருகனுக்கு அப்படின்னு யாராவது வைராகியத்தோட இருந்தா மே மாதம் 20ஆம் தேதியிலிருந்து நீங்க ஆரம்பிக்க போற இந்த விரதம் ஜூன் 9 வைகாசி விசாகம் 21 நாட்கள் அப்படின்ற கணக்கை கொடுக்குது. இந்த வைகாசி விசாகம் அப்படின்னா என்ன நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். 6 முக கடவுளாக முருகப்பெருமான் சரவண பொய்கையில் சிவபெருமான் நெற்றியிலிருந்து உதித்தான் இல்லையா? பிறக்கல, பிறந்தால் அன்னை வயிற்றிலிருந்து வந்ததுக்கு தான் பிறந்தான்னு சொல்லணும். முருகன் சூரியன் மாதிரி நெருப்பு பூ, அவன் உதித்தான். உதித்தான் எதுக்கு அந்த உதித்தான்ற வார்த்தையை சொல்லுவோம்? சூரியனுக்கு தான் உதித்தான்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? புதுசா இன்னைக்கு தான் ஒரு சூரியன் கிடைச்சாரா? இல்ல, ஏற்கனவே இருந்த சூரியன் என் கண்ணுக்கு இன்னைக்கு தான்ப்பா தெரிகிறார், அதனால உதித்தான். அப்ப ஏற்கனவே இருந்த பரம ரகசிய சிவ சக்தி என் கண் முன்னாடி அப்ப முருக வடிவத்தில் தெரிந்ததால் உதித்தான் அப்படின்னு சொல்றோம். தாமரை மலர்கள் 6, அதில் தவழ்ந்தன குழந்தைகளாறு, அன்னை ஆவல் கொண்டாட தழுவிடும் போது குழந்தைக்கு முகங்கள் 6, 6 முகம் அவன் பேரு, பாரில் அழகில் அவனுக்கிணையாறு. 6 முகமாக இறைவன் முருகப்பெருமான் காட்சியளித்தது வைகாசி விசாகம். நிறைய பேர் சொல்றாங்க முருகனுடைய நட்சத்திரம் விசாகம், முருகனுக்கு உகந்த நட்சத்திரம் தான் விசாகம். திருவாதிரை நடராஜர் நட்சத்திரம் இல்லை, அவருக்கு உகந்தது. இவர்களுக்கெல்லாம் நட்சத்திரமே கண்டுபிடிக்காத அளவு எப்போவோ உதித்தவர்கள். பிறப்பிலி இறப்பிலி அவர்களுக்கு நட்சத்திரம் இதுதான். நம்மள மாதிரி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள வைக்கவே முடியாது. அப்படி ஆறுமுக சுவாமியாக அருள் செய்த தினம் வைகாசி விசாகம். நீங்க யோசிச்சு பாருங்க, கிருத்திகை நாட்களில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையோடு ஒரு திருமுகம் கொண்ட உற்சவ திருமேனி வீதிகளில் வரும் என்றால் வைகாசி விசாகம் முழுக்க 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 கோயில்ல அபிஷேகம், 6 அர்ச்சனைன்னு எல்லாம் ஆறுமுக சுவாமிக்குத்தான் நடக்கும். ஷன் அப்படின்னா 6, ஷன் முகன், 6 முகனை கொண்டாடும் தினம் வைகாசி விசாகம். அப்ப வைகாசி விசாகத்துக்கும் 6க்கும் தொடர்பு உண்டு. அப்ப 6 அகல் விளக்கு, 21 நாட்கள் விரதமோ 11 நாட்களோ 6 நாட்கள் மிக சிறப்பு. ரொம்ப நாட்கள் முடியாதவர்கள் கூட 6 நாட்கள் விரதம் ரொம்ப சிறப்பா இருக்கலாம். அந்த 6ஆம் தினம் வைகாசி விசாகமா இருக்கணும். இல்ல வைகாசி விசாகம் மட்டும்தான் இருக்க முடியும்னாலும் சரி, உங்களுடைய வைராகியத்தை பொறுத்தது. ஆனா எவ்வளவு நாட்கள் இருந்தாலும் சரி, 21 1 அந்த நாள் முழுக்க முருக சிந்தனையா இருக்கணும். அவ்வளவுதான். 6 அகல் விளக்கு ஏற்ற வேண்டும். 6 விளக்கு, 6 மலர். இப்ப சிவபெருமானா கொன்றை மலர் விசேஷம், வில்வம் விசேஷம். பிரதோஷ சமயத்துலலாம் வில்வம் வாங்குவோம். சிவராத்திரினா வில்வம், பெருமாள்னா துளசி, அம்பாள்னா ஆடி மாசம் முழுக்க வேப்பிலை, பிள்ளையார்னா அருகம்புல். அப்படி முருகனுக்குன்னு கடப்ப மாலையெல்லாம் இருந்தாலும் முருகன் கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பு என்னன்னா, எந்த மாலையோ எந்த பூவையோ முருகனிடம் கொடுக்கலாம். முருகா எனும் நாமங்கள்னு சொல்லியிருக்கார் அருணகிரியார். அது என்ன மூருகன்னு நாமம் தானே சொல்லணும். முருகான்றது ஒருமை தானங்க, நாமங்கள்னு ஏன் சொன்னாரு? அதுல இருக்கிற மூ வந்து முகுந்தன், விஷ்ணு. விஷ்ணு என்றால் அவருடைய திருமார்பில் வாசம் செய்யும் லக்ஷ்மி. முருகால இருக்கிற இரண்டாவது எழுத்து ரூ. ரூனா ருத்திரன், ருத்திரனின் இடபாகம் சக்தி. மூணாவது க, கன கமலன், வெண் தாமரையில் இருக்கும் சரஸ்வதியோடு இருக்கும் பிரம்மன். அப்ப முருகான்னு சொன்னா 3 தெய்வங்கள், முப்பெரும் தேவியர், மும்மூர்த்திகள்னு 6 பேரையும் கூப்பிட்ட பலன் கிடைக்குதாம். அப்ப முருகா முருகா முருகான்ற நாமம் போதும். சஷ்டி கவசம் தெரியுமா? சிறப்பு சொல்லுங்க. சண்முக கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ், திருமுருகாற்றுப்படை, இப்படி எந்த முருகன் துதி பாடல்கள் தெரிஞ்சாலும் சொல்லுங்க. வேல்மாறல், இதெல்லாம் சொல்லுங்க. எதுவுமே தெரியாதுங்க. முருகா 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 முருகா. இந்த விரதம் நமக்கு நன்மையை பயக்கும். இதெல்லாம் வந்து மிக சிறப்பான பூஜை. முருக வழிபாடுகளை ஆண்டு முழுக்க செஞ்சாலே சிறப்புங்க.
மகாகந்த சஷ்டி, தை பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, இப்படி முருகனுக்கு வைபவம் பண்ண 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 பெரிய வள்ளல் நம்ம அவருக்கு பண்ண பண்ண பார்த்துட்டேவா இருப்பார். சுச்சோ இவங்க இவ்வளோ பண்றாங்களே, நம்ம இவங்களுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னு நமக்கே ஒரு எண்ணம் வருதுன்னா முருகனுக்கு எவ்வளவு வரும் நம்ம மேல ஒரு அன்பு, பிரியம், வள்ளல் தன்மை, அப்படி அள்ள அள்ள குறையாத விஷயம். இன்னொரு ஒரே ஒரு குறிப்பு, இப்ப அக்ஷய திருதியே வந்தது, எல்லாரும் நகை வாங்கணும் அப்படின்றத வந்து மக்கள் ரொம்ப விரும்பி போறாங்க. நகைகள் எது வாங்கினாலும் பெருகும், சுபிக்ஷமா இருக்கு நாட்டுல. ஒரு ஒரு நகைக்கடையில கூட்டம் பார்க்கும் பொழுது பொருளாதார வளர்ச்சியை நம்முடைய பாரத நாடு அடைஞ்சிருக்குன்னு பார்க்கும் பொழுது சந்தோஷம். ஆனா அதுல இருக்கிற ஒரு சூக்ஷமம் என்ன, அதை ஒரு சிலர், உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிலர் தான் புரிந்து கொள்கிறார்கள். என்ன, ஆதிசங்கரர் கனகமழையை கொட்டினார் இல்லையா, கனகதாரா சோஸ்திரம்னு அழகான வடமொழி பாடலை பாடி மகாலட்சுமியின் அனுகிரகம் பெற்று தங்க மழை பொழிய வைத்தார். அதனால நானும் தங்கம் வாங்குறேன், சரி. ஆனா அந்த தங்க மழை பொழிய காரணம் என்ன? அந்த குழந்தை ஆதிசங்கரர் பசியோட வரும் பொழுது அந்த பெண் சுசீலை தன்னுடைய இல்லத்தில் இருந்த அழுகும் நிலையில் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்காயை தனக்கும் வைத்துக் கொள்ளாமல் அந்த குழந்தைக்கு கொடுத்த அன்னதானம். அப்ப அன்னதானம் என்பது எல்லா விரதத்திற்கும் முன்பு. நான் தாங்க பட்னியா இருக்கணும் விரதம்னா, முழு நாள் விரதம் மிக சிறப்பு. டீடாக்சிபிகேஷன், நம்முடைய உடம்பு நச்சுத்தன்மையை இழக்கும். பல முறை நம்ம பேசியிருக்கோம். சரி, எனக்கு விரதம் இருக்க முடியல, ஆனா எனக்கு விரதம் இருக்க முடியாததற்கு ஒரு காரணம் இருக்கும். வயோதிகம், உடல்நிலை, எந்த ஒரு காரணமாக இருக்கட்டும். ஆனா அன்னதானம் பண்ண முடியாததுக்கு காரணமே இல்லையே. அதுவும் குறிப்பா வைகாசி மாசம் நல்லா வெயில் இல்லையா, மே ஜூன் நல்லா கோடை காலம். அப்ப என்ன பண்ணணும்? நமக்கு யாராவது நன்மை பண்ணா என்னங்க சொல்லுவோம்? என் வயித்துல பாலை வார்த்தீங்கப்பா. அப்போ ஒரு நன்மை இருந்தா வயிறு குளிர்ச்சி பெற்றால் என் வயிறில் பாலை வார்த்தீர்கள் என்று சொல்கின்றோம் ஒரு நிம்மதிக்கு. அப்ப பலரும் இறைவனுக்காக கோயிலில் வெயிலில் வந்து வழிபாடு செய்வார்கள். வைகாசி விசாகத்திற்கு காவடி தூக்குவாங்க, பால் குடம் எடுப்பாங்க, இல்ல வெறுமனே வந்து முருகனை வழிபாடு செய்வாங்க. ஆனா நல்ல உச்சி வெயில்ல வந்து லைன்ல நிப்பாங்கல்ல, அப்படி இருக்கக்கூடிய ஒரு 51 பேருக்கோ 101 பேருக்கோ இல்லைங்க, அவ்வளவு வசதி இல்லை, 11 பேருக்கும் நீர்மோர் பானகம் கொடுங்க. அவர்கள் வயிறு குளிர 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 உங்கள் வாழ்க்கை மேன்மை பெறும். ஒருத்தர் வயிறார குளிர்ச்சி பெற்று வாழ்த்தினால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? முதல் விஷயம், நீங்கள் விரதம் இருப்பது 21 நாள், 11 நாள், 6 நாள், 1 நாள், 6 விளக்கு ஏற்றுவது. ஏன்னா ஆறுமுக சுவாமியின் வழிபாடு. ஒரு ஒரு முகத்துக்கும் ஒரு ஒரு அர்ச்சகர்கள்லாம் வழிபாடு பண்ணுவாங்கங்க திருச்செந்தூர்ல. அப்ப 6 முகமும் சிறப்பு. ஒரு ஒரு முகம் ஒன்றை ஒன்றை உணர்த்துகின்றது. சிவபெருமான், பார்வதின்னு எல்லாம் அந்த முகத்துல ஐக்கியம். அப்படி 6 விளக்கேற்றி 6 மலர்கள் சாற்றி முடிந்தால் 6 நைவேத்தியம் பண்ணுங்க. இல்லை 6 பழமாவது ஒரு காமனாக வச்சிடுங்களேன். முடிஞ்சா 6 நைவேத்தியம் பண்ணுங்க. அப்படி செய்து பிறருக்கு கொடுங்கள். முடிந்தால் நீங்கள் விரதம் இருங்கள், சால சிறந்தது. முடியவில்லை என்றாலும் பிறருக்கு கொடுங்கள். குறிப்பாக உச்சி வேளைக்கு சென்று பிறரின் வயிறை குளிர்வித்தால் நம்முடைய வாழ்க்கை குளிரும். அதனால அக்ஷய திருதியை நகை வாங்கணும்ன்றது கரெக்டு தான். ஆனா நகை வரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது? தனக்கே இல்லைனாலும் கொடுத்தாங்க இல்லையா ஒரு அம்மா அந்த குழந்தைக்கு. அப்ப கொடுத்துட்டா நான் யாருக்காவது பசிக்கு நீரோ உணவோ கொடுத்தா என்னை தேடி நகை வரும் என்பதுதான் அக்ஷய திருதி. இந்த ஒரு சிறப்பு சிலருக்கு புரியுது. அது போல வைகாசி விசாகம் நீங்கள் அனைவரும் பலருக்கும் நீர்மோரும் பானகமும் கொடுக்க வேண்டிய அற்புதமான நிகழ்வு. இது எங்க ஆரம்பிக்கும்னு பாத்தீங்கன்னா ராமர் பிறந்த நாள் ராமநவமியில ஆரம்பிக்கும். பானகம் நீர்மோர் வைப்போம். எதுவரை வருது? இந்த ஒரு சம்மர் கோடைக்காலம் வைகாசி வரை வருது இல்லையா? முருகனுக்கு கொடுத்து நீர் மோர் பானகம் இளநீர் உங்க வசதிக்கு ஏற்றவாறு பிறருக்கு கொடுக்கும் பொழுது அவர்கள் வயிறு குளிர்வித்தால் உங்களுக்கும் வயிறு குளிரும். உங்களுடைய வேண்டுதல்களை முருகப்பெருமான் நிறைவேற்றுவான். இப்படி முருக வைபவம் எடுக்க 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 உங்களையும் அறியாமல் உங்க வீட்டுல ஒரு தெய்வத்தன்மையை சத்தியமாக உணருவீர்கள். என்றும் உங்களை தமிழ் கடவுள் காப்பாற்றுவான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.